ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. நலங்கள் தரும் பகவான் பத்து. வாழ்க்கையில் இன்னல்கள் இருந்து விடைபெற, கவலைகள் அகல, சகல சௌபாகியங்கள் பெருக, வீட்டில் மங்களங்கள் நடக்க, பகவானின் முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க இந்த 10 அத்தியாயங்களை, 10 பாடல்களை உங்களுக்காக படிக்கின்றேன். எல்லாரும் எல்லா வளமும் பெற இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் படியுங்கள், மனனம் செய்யுங்கள். இதோ உங்களுக்காக காப்பு. பிரணவச்சுழியே பிரணவ வடிவமே, மாலவன் மருகை தரும் தும்பிக்கையானே, நம்பிப் பணிந்து நாளும் படிக்கின்றோம், நலம் தரும் பகவான் பத்தே காப்பு. நாளும் படிக்கின்றோம், நலம் தரும் பகவான் பத்தே காப்பு. நூல். எட்டெழுத்தை யாதென்றறிந்து எட்டாத நிலையாதத்தை எட்டிப் பிடிக்க மனமே எட்டெழுத்தால் சொல்லி அழைப்பாயே. யாரும் கட்டாத கோயில் கட்டி மனதில் யாரும் காணாத கருப்பொருளை யாவாரும் கண்டிடவே உணர்ந்து மனமே யதுகுல கோவிந்தா என்றழைப்பாயே. பற்றுக்குள் அடங்காத பொருள் மூலனை பற்றிட வேண்டியே பக்தி செய்து பற்றற்று வாழ்ந்திடு பூமி மதில் மனமே முற்றிலா முகிந்தனை பாடி அழைப்பாயே. கற்றறிந்தவர்கள் வேதம் நான்கும் கற்றறியாத பாமரர்கள் கூட உலகில் கற்று அறியவே முடியாத ஆதி மூலத்தை நற்றறிந்து நாராயணனை அழைப்பாயே. இளம் வயது பக்த பிரகலாதனைப் போல, இளம் வயது பக்த நசிகேதன் போல, இளம் வயது பக்த துருவனாய் மனமே களம் கண்டு நாராயணனை சிந்திப்பாயே. பாடிட பாடிட பாட்டு பாசுரமாகும், பாடிட பாடிட பாய்மரக் கப்பலேயாகும், பாடிய பைந்தமிழ் ஆழ்வார்களாக மனமே பாடியே பணிந்திடு பரம்பொருள் அவனை. தேடியே தேடியே எத்தனை ஜென்மங்கள் தேடியும் கிடைக்காத தேவாதி தேவனை தேடியே பிடித்து பிறவியில் மனமே தேவாதி தேவன் ஜோதி மயமானவனை. ஓடோடி பிடியவனை உலகம் அளந்தவனை, ஓடோடி படியவனை ஓங்காரமயமவனை, ஓடிப்பிடித்து அடையவனை நாடக நாயகனை மனமே தேடி அடையவனை மாயவன் மாலவனை. கோதைக்கு மயங்கியவன் பாடிட இந்த பேதைக்கும் இசைந்திடுவான் நொடியில் போதை பக்திக்கு மயங்கிடுவான் மனமே ராதா கிருஷ்ணனே நந்தகோபாலனே.
ரிஷிகள் மனதிலே வாழும் மாயவன் பக்தி பசிக்கு பலகாரமான பாண்டுரங்கன் புசிக்க உகுந்த பாற்கடல் அமுதமே-மனமே ரசித்துச் சொல்லிடு ஓம் நமோ நாராயணாய. ரசித்துச் சொல்லிடு ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. நூல் பலாபலன். நலம் தரும் அருள்மிகு பகவான் பத்தை, நலம் தரும் அருள்மிகு பகவான் பத்தை நலம் வேண்டி நாளும் படிப்போர்க்கு, நலம் வேண்டி நாளும் படிப்போர்க்கு நலங்கள் இகத்திலே நலங்களே நல்வரத்திலும் நல்குவார் நாராயணன். நலங்களே இகத்திலும் நலங்களே நல்பரத்திலும் நல்குவார் நாராயணன். எல்லாரும் எல்லாமும் பெற பிரார்த்திக்கின்றோம். நீங்களும் படித்து பயன்பெறுங்கள். ஆசீர்வாதம். பகவான் பத்து, நலங்கள் தரும் பகவான் பத்தை இறையருளால் ஸ்ரீ தட்சிணகாளியின் பேரருளால் அருளியவர் முகச்சித்தர் மூத்தத்தமிழறிஞர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள். தயாரிப்பு ஸ்ரீ தட்சணகாளி யோகசக்தி பீடம், மாங்காடு, சென்னை-122.